அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அவ்வை தமிழில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலிருந்து இயல் 3 வந்து பார்க்க போகிறோம். தொழில் மற்றும் வணிகம் தான் இதனுடைய தலைப்பு. ஓகேங்களா? இயல் 3ல் 5 லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. நானிலம் படைத்தவன், கடலோடு விளையாடு, வளரும் வணிகம், உழைப்பே மூலதனம், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் அப்படிங்கிற 5 லெசன் கொடுத்துருக்காங்க. இதில் 56 வினாக்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்போதும் போல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவோட இரண்டாம் பருவமும் முடியுது. நாளைக்கு தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன் வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பருவத்தையுமே நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வீடியோவாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ பதிவுக்கு ஒரு லைக்கை பண்ணிடுங்க. சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் லெசன் வந்து நானிலம் படைத்தவன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழன் வந்து நானிலம் அப்படின்னா எதை சொல்லுவோம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஓகேங்களா? குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், இந்த 4 நிலத்தை நம்ம வந்து படைச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த நாலுமே, இந்த நாளோட சிறப்பும் இல்லாமல் ஒரு நிலம் இருக்குன்னா அதுதான் பாலை அப்படின்னு பொருள். ஓகேங்களா? ஏன்னா குறிஞ்சி அப்படின்னா மலை சார்ந்தது, முல்லை காடு சார்ந்தது, மருதம் வயல் சார்ந்தது, நெய்தல் கடல் சார்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த 4 பண்புகளும் இல்லாத ஒரு இடம் தான் பாலை நிலம். ஓகேங்களா? ஸோ இப்போ செய்யுள நம்ம வந்து அதோட பொருளை பார்த்துட்டு நம்ம கொஷினுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழன் என்ன பண்றான்னா கல்லு முள்ளுமா இருந்த ஒரு இடத்த, பெரிய நிலப்பரப்பை திருத்தி அதை வந்து பண்படுத்துறான். அதாவது நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்துறான். அவனோட உடல் வலிமையை முழுவதும் அந்த இதை செலுத்தி அந்த நிலத்தை வளத்தை பெருக்கிறான், அந்த நிலத்தோட வளத்தை பெருக்கிறான். அதுக்கப்புறம் தான் ஊர் உருவாகுது, நகரம் உருவாகுது, நாடு உருவாகுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வாழுறான், பெருமையோட வாழுறான், ஊர் நாடாக்கி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். என்ன சொல்றாங்க? முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் என 4 வகை நிலத்தை வந்து அவன் நாகரிக மனிதன். இந்த 4 நிலத்தையுமே அவன் வந்து கண்டுபிடிச்சி, அதாவது கண்டுபிடிச்சின்னா ஒன்றுலேருந்து ஒன்று தான் உருவாகும். ஓகேங்களா? ஸோ உருவாக்கி அவன் ஒரு நாகரிக மாந்தனா கிரியேட் ஆகிறான் அப்படிங்கிறாங்க. ஆழ கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான், முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகும் உர்தர், பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான் அவன் தமிழன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது என்னன்னா, பழந்தமிழன் ஆழமான கடல்களை வந்து பயணம் செய்கிறான், அச்சம் தரும் போர்களில் ஈஸியாக வெற்றி பெறுறான். பனி சூழ்ந்த இமயமல்ல தன் வெற்றி கொடியை போய் நாட்டினான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆழ்கடல்ல முத்தும் எடுக்கிறான், ஏலம் மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றுமதியும் பண்ணுறான், வணிகம் செய்கிறான் அப்படிங்கிறதா அதோட பொருள். இப்படியே தான் உலக வாமம் வந்து வலம் வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அஞ்சாமை மிக்கதான் ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். அதாவது அவன் எதற்கும் அஞ்ச மாட்டான், ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அவன் அஞ்சுவான். எதுக்குமே அஞ்ச மாட்டான், ஆனால் சான்றோர்கள் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாத தீமை அப்படின்னு சொன்னால் அதை செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை விலக்கி வச்சிருவான். இந்த பாடலை யார் பாடியிருக்காங்க அப்படின்னா முடியரசன் அவர்கள் தான் அந்த பாடலை இயற்றியிருக்காங்க. ஓகேங்களா? நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற பாடலை முடியரசன் அவர்கள் இயற்றியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வினாக்களுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ சரியாக பொறுத்துங்க. ஆன்சரும் நீங்கள் கூடவே சொல்லிட்டு வாங்க, நான் சொல்கிறப்ப உங்களுடைய ஆன்சரை மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு மல்லெடுத்த அப்படின்னா என்ன? மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற. ஓகேங்களா? வலிமை பெற்ற தன்னுடைய கைகளாலோ கால்களாலோ ஒரு நிலத்தை பண்படுத்துகிறான் அப்படிங்கிறது தான். சமர் அப்படின்னா என்ன? போர். சமர் செய்கிறான்னா சண்டை செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். நல்கும் அப்படின்னா என்ன? நல்கும் அப்படின்னா தரும் அப்படின்னு பொருள். கழனினா வயல், கழனினா வயல். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி சரியானது. ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக. சொல்லும் பொருளும். மரம் அப்படின்னா என்ன? மரம் அப்படின்னா வீரம். எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி. இது எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஷின். எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி. களம் அப்படின்னா கப்பலை குறிக்குது. ஆழி அப்படின்னா கடலை குறிக்குது. ஓகேங்களா? ஆழி அப்படின்னா கடலை குறிக்குது. ஆப்ஷன் ஏ சரியானது. முடியரசனின் இயற்பெயர் என்ன? முடியரசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் என்ன? துரைராசு அப்படிங்கிறது தான் முடியரசனுடைய இயற்பெயர். கீழ்கண்டவற்றுள் முடியரசனோடு தொடர்பில்லாத நூல் எது? கீழ்கண்டவற்றுள் முடியரசனோடு தொடர்பில்லாத நூல் எது? ஆன்சர் பாருங்க, பூங்கொடி அவருடைய நூல். புதிய விடியல்கள் அப்படிங்கிறது அவருடைய நூல் கிடையாது. வீரகாவியம், காவிய பாவெல்லாம் அவருடைய நூல்கள் தான். புதிய விடியல்கள் அப்படிங்கிறது அவருடைய நூல் கிடையாது. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? முடியரசன் அவர்கள். முடியரசன் அவர்கள். ஓகேங்களா? துரை ராசு அப்படின்னாலும் அவர் தான். ஸோ எக்ஸாம்பிள் இப்படி புனைப்பெயரையும் கேட்கலாம், அதாவது இயற்பெயரையும். நானிலம் படைத்தவன் என்னும் இப்பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற இந்த பாட்டு எந்த நூல்லேருந்து எடுத்தாங்க அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற பாடல்லேருந்து எடுத்தாங்க. புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற பாடல்லேருந்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒரு பாட்டு தான் கொடுத்துருக்கோம். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிபுறத்து கோதுமை வண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம், சிங்க மராட்டியதம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். இப்பாடலை பாடியவர் யார்? இந்த பாடலை பாடினது யாரு? பாரதியார் அவர்கள். பாரதியார் அவர்கள். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் என்ன? போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல் பிளஸ் எடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? நானிலம் அப்படிங்கிறத பிரித்து எழுதணும்னா 4 பிளஸ் நிலம் அப்படின்னு பிரிஞ்சு வரும். நாடு பிளஸ் என்ற அப்படிங்கிறத சொல்ல சேர்த்து எழுத கிடைச்சோம்னா நமக்கு கிடைக்கிறது என்ன? நாடு பிளஸ் என்ற அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? நாடென்ற அப்படின்னு வரும். நாடென்ற. களம் பிளஸ் ஏரி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? களம் பிளஸ் ஏரி அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா களமேரி அப்படின்னு வரும். களமேரி. ஓகேங்களா? களமேரி அப்படின்னு வரும். ஸோ அடுத்தது இரண்டாவது லெசன் வந்து பார்க்க போகிறோம். கடலோடு விளையாடு. கடலோடு விளையாடு அப்படிங்கிற லெசனு. ஸோ இந்த லெசனில் இருக்கிற பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாட்டு. ஏன்னா எக்ஸாமில் சிம்பிளாக கேட்பாங்க அப்படிங்கிறத விட இந்த இதுலேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கரெக்டாக அந்த பாட்டை வந்து படித்து வச்சுக்கோங்க. சப்போஸ் கேட்டால் இதுலேருந்து கொஷின் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பாட்டை பார்த்துருவோம். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலஸ். அதாவது மீனவர்கள் கடலுக்கு போகும்போது அந்த போட்டில் பாடிட்டு போவாங்க அவங்களுடைய கப்பலில். ஸோ ஓகேங்களா? ஸோ அப்போ பாடுறப்ப எப்படி பாடுவாங்கன்னா விடிவெள்ளி நம் விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது விண்மீன்கள் நட்சத்திரங்கள் தான் அவங்களுக்கு நம் விளக்கு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. விரிகடலே பள்ளிக்கூடம், விரிந்த கடல் இருக்கு பாருங்க, அதுதான் அவங்களுடைய பள்ளிக்கூடம்ங்கிறாங்க. அடிக்கும் அலை நம் தோழன் அப்படிங்கிறாங்க. அதில் கடல் அலையெல்லாம் இருக்குல்ல, அதுதான் நம்ம தோழன் மாதிரி வந்து வந்து போகுதுங்கிறாங்க. அருமை மேகம் நமது குடை, நம்மளுடைய அந்த கருமேகம் வரும்போது தான் நமக்கு குடை மாதிரி கொஞ்சம் வெயில் அடிக்காமல் இருக்கும். வெண்மணலே பஞ்சு மெத்தை, வெண்மணலே பஞ்சு மெத்தை அப்படின்னா இங்கேருந்து போவாங்க. ஸோ போயிட்டு ஏதாவது தீவில் படுக்கும்போது அந்த மணலில் தான் படுத்து தூங்குவாங்க. ஓகேங்களா? விண்ணின் இடிகாணும் கூத்து ஐலசா. விண்ணின் இடிகாணும் கூத்துனா விண்ணில் இடி இடிக்குதுல, அதுதான் அவங்க பார்க்குற ஒரு கூத்து மாதிரி, ஒரு நாடகம் மாதிரி. பாயும் புயல் நம் ஊஞ்சல், அந்த புயல் வந்துச்சுன்னா அதுதான் அவங்களுக்கு ஊஞ்சல் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. பனிமூட்டம் வந்து அவங்களுடைய போர்வை மாதிரி இருக்கும். பனிமூட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு போர்வை மாதிரி இருக்கும். ஏன்னா கடல் ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கதகதன்னு இருக்கும். ஓகேங்களா? காயும் கதிர் சுடற்கூரை, காயும் கதிர் இருக்குல்ல, கதிரவனின் ஒளிச்சுடர் வந்து அவங்களுக்கு ஒரு மேற்கூரை மாதிரி இருக்கிறதா சொல்கிறாங்க. கட்டுமரம் அவங்க வாழும் வீடு, அவங்க போகிற அந்த போட்டு வந்து அவங்களுக்கு ஒரு வீடு மாதிரி. மின்னல் வரி வந்து அவங்களுடைய அரிச்சுவடி, மின்னல் வரிகள் வந்து அவங்க ஒரு படிக்கிற ஒரு அரிச்சுவடி மாதிரி அதை எடுத்துப்பாங்க. பிடிக்கும் மீன்கள் தான் அவங்களுடைய செல்வம், பிடிக்கிற மீன்கள் தான் அவங்களுடைய பொருட்கள் செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. முழு நிலவே கண்ணாடி அப்படின்னா மேலே இருக்கிற நிலா தான் அவங்களுக்கு ஒரு கண்ணாடி மாதிரி, முகம் பார்க்குற ஒரு கண்ணாடி மாதிரி. மூச்செடுக்கும் நீச்சல் யோகம், மூச்சடக்கி நீச்சலில் போகிறாங்கல்ல முத்தெடுக்கிறதுக்கெல்லாம், அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு யோகம் பண்ணுற மாதிரி, தவம் பண்ணுற மாதிரி அப்படிங்கிறாங்க. தொழும் தலைவன் பெருவானம், அவங்களுடைய கடவுள் அப்படின்னா தெய்வம் அப்படின்னா அந்த வானம் தான் அவங்களுடைய கடவுள் அப்படிங்கிறாங்க. துணிவோடு தொழில் செய்வோம், அதாவது இவ்வளோ பிரச்சனைகளை தான் நம்ம துணிவோடு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் அந்த பாட்டோட மீனிங்கு. ஸோ இப்போ நம்ம கொஷினுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின், சொல்லும் பொருளும். எப்போதும் போல் எல்லாத்துலேயுமே புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம கொண்டு வந்துடுறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கதிர்ச்சுடர். கதிர்ச்சுடர் அப்படின்னா என்ன அப்படின்னா கதிரவனின் ஒளி. கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி, மின்னல் வரினா என்ன? மின்னல் கோடு. அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துக்கள். ஆப்ஷன் ஏ சரியானது. கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? நெய்தல் திணையை பற்றி நம்ம சொல்லணும். கீழ்கண்டவற்றுள் தவறான இணை. நெய்தல் நிலையில அவங்களுடைய நிலம் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் தான். அந்த அதில் வாழுற மக்கள் வந்து பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய தொழில் வந்து மீன் பிடிக்கிறது, உப்பு விளைவிக்கிறது தான். அவங்களுடைய பூ வந்து பனம்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தவறானது அப்படின்னா அவங்களுடைய பூ வந்து தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய பூ வந்து தவறாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மற்ற மீன் மூதுமே சரிதான். நெய்தல் நில மக்களின் பூ எது? நெய்தல் நில மக்களின் பூ எது? ஆன்சர் என்ன? தாழம்பூ அவங்களுடைய பூ. நெய்தல் நில மக்களுடைய பூ வந்து தாழம்பூ. கீழே கண்டவற்றுள் சரியானது எது? முதல் கூற்று, உழைக்கும் மக்கள் தம் கலப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே நாட்டுப்புற பாடலாகும். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாழ்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களில் அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முதல் கூற்று சரிதான், ரெண்டாவது கூற்று சரிதான், மூணாவது கூற்றும் சரிதான். அப்போ அனைத்தும் சரியானது. நானிலம் படைத்தவன் என்னும் இப்பாடல் டேஷ் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. நானிலம் படைத்தவன் என்னும் இப்பாடல் டேஷ் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. யார் தொகுத்த நூலில்? சு சக்திவேல் அப்படிங்கிற ஒரு தொகுத்த நூலில் இடம்பெற்றிருக்கு. சு சக்திவேல். ஓகேங்களா?
சாரி, நானிலம் படைத்தவன்னு வராது. ஓகேங்களா? அதை மட்டும் மாற்றிக்கோங்க, ஏன்னா அது வந்து போன பாடம், இது ரெண்டாவது லெசன். ஓகேங்களா? கடலோடு விளையாடு அப்படிங்கிற இந்த பாடல் அப்படின்னு வச்சுக்கோங்க. கடலோடு விளையாடு அப்படிங்கிற பாடல், அதை மட்டும் மாற்றிக்கோங்க மக்களே. நான் புக்காக போடும்போது நான் மாற்றி உங்களுக்கு கொடுத்துருவேன். கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கதிர் சுடர். கதிர் பிளஸ் சுடர் அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுதணும்னா மூச்சு பிளஸ் அடக்கி, மூச்சு பிளஸ் அடக்கி அப்படின்னு நமக்கு கிடைக்கும். பெருமை பிளஸ் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? பெருமை பிளஸ் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னா பெருமை, பெருவானம். ஓகேங்களா? பெருவானம், பெருவானம். அடிக்கும் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்குவது என்ன? அடிக்கும் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது அடிக்கும் அலை. ஓகேங்களா? அடிக்கும் அலை. அடுத்தது பாடல் வரிகளுக்கு ஏற்ப பொருத்துக. அந்த விடிவெள்ளி மணல்லாம் சொன்னால அதை வந்து பொருத்தணும். விடிவெள்ளினா அவங்களுக்கு என்ன? விடிவெள்ளியை அவங்களுடைய விளக்காக எடுத்துக்கிறாங்க. விடிவெள்ளியை அவங்களுடைய விளக்காக எடுத்துக்கிறாங்க. மணலை வந்து பஞ்சு மெத்தை போல் அதில் படுத்துங்குவாங்க. ஏன்னா கடலில் இருக்கவங்களுக்கு தான் தரையோட அருமை தெரியும். புயல் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஊஞ்சல் மாறி, பனிமூட்டம் வந்து போர்வை மாறி. ஓகேங்களா? பனிமூட்டம் வந்து போர்வை மாறி அவங்களுக்கு. ஆப்ஷன் டி சரியானது. இரண்டாவது வினா, வளரும் வணிகம். சாரி, மூன்றாவது லெசன் இது, வளரும் வணிகம். ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் டேஷ் ஆகும். ஒரு பொருளை ஒருத்தர்ட்டேருந்து வாங்குறதும் விற்கிறதும் என்னவாகும் அப்படின்னா அதுதான் வணிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் வணிகம். இரண்டாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று வணிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் நமக்கு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்குறது தான் பண்டமாற்று முறை. வணிகத்தை தரவழி வணிகம், நீர்வழி வணிகம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். வண்டிகளில் பொருள்களை ஏற்றி வெளியூருக்கு சென்று வணிகம் செய்பவர்களை வணிக சாத்து அப்படின்னு அழைக்கிறாங்க. வண்டிகளில் பொருள்களை ஏற்றி வெளியூருக்கு சென்று வணிகம் செய்பவர்களை வணிக சாத்து அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ அப்போ எல்லாமே சரியாக தான் கொடுத்துருக்கோம். மூன்று கூற்றும் சரிதான். கீழ்கண்டவற்றுள் துறைமுக நகரங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? கீழ்கண்டவற்றுள் துறைமுக நகரங்கள் எப்படி அழைச்சாங்க அப்படின்னா பட்டினம், பாக்கம். பட்டினமும் சொல்லுவாங்க, பாக்கம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேர்லையுமே அதை அழைச்சாங்க.
உமணர் போகலும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? உமணர் போகலும் அப்படிங்கிற நூல் வந்து இடம்பெற்றிருக்க, இந்த வரிகள் இடம்பெற்றிருக்க நூல் எது அப்படின்னா நற்றிணை. நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்று, எல்லாமே வணிகத்தை பற்றி தான். பாலோடு வந்தால் கூழோட போவாங்க, ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கிட்டு போகிறது தான். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. அகநானூறு. தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது எது? தமிழ்நாட்டோட தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது எது? ஆன்சர் பூம்புகார். நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்பவர்கள் யார்? நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்பவர்கள் யார்? சிறு வணிகர்கள் தான். சிறு வணிகர்கள். ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது என்ன? ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு உற்பத்தி செய்யப்படுற பொருளை பிற நாடுகளுக்கு அனுப்புவது தான் ஏற்றுமதி. பிற நாடுகள்கிட்டேருந்து நம்ம வாங்கணும்னா அதுக்கு பேர் இறக்குமதி. ஓகேங்களா? அடுத்தது 10வது வினா. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரி? கூற்று 1, பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு போன்றவை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. கூற்று 2, சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை இறக்குமதி செய்யப்பட்டன. அரேபியாவில் இருந்து குதிரைகள் வாங்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திருக்குறள். திருக்குறள்ல இந்த குறள் வருது. ஓகேங்களா? தமிழ் வணிகர்கள் பொருளை வாங்கும் பொழுது உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டார்கள், பிறருக்கு கொடுக்கும் பொழுது அளவை குறைத்து கொடுக்க மாட்டார்கள் என வணிகரின் நேர்மையை பாராட்டும் நூல் எது? ஆன்சர் என்ன? பட்டின பாலை அப்படிங்கிற நூல் தான். ஓகேங்களா? கொடுக்கும்போதும் கம்மியாக கொடுக்க மாட்டாங்க, வாங்கும் போதும் கம்மியாக வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. இதுவும் வணிகர்களை பற்றி தான், அந்த குறைச்சி வாங்குறதுல கூட கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி.
கூடையும் வாங்குறதில்ல, குறைச்சியும் கொடுக்கறதில்ல. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை தான். எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். ஒருத்தங்கள்ட்ட வாங்கும்போது அதிகமாகவும் வாங்க மாட்டாங்க, ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது கம்மியாகவும் கொடுக்க மாட்டாங்க, சமமாக நடுநிலையாக இருந்திருக்காங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோருக்கு அணி என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோருக்கு அணி என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். அடுத்தது, வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் யார்? வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். நுகர்வோர். ஓகேங்களா? அடுத்தது, வணிகம் பிளஸ் சாத்து என்பதனை சேர்த்து எழுதணும்னா நமக்கு கிடைக்கிறது என்ன? வணிகம் பிளஸ் சாத்து அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும்னா வணிக சாத்து அப்படின்னு கிடைக்கும். வணிக சாத்து. பண்டம் பிளஸ் மாற்று அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும்னா நமக்கு கிடைக்கிற சொல் என்ன? பண்டம் பிளஸ் மாற்று அப்படிங்கிற சொல்லை சேர்த்து எழுதணும்னா பண்ட மாற்று அப்படிங்கிற சொல் கிடைக்கும். மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் பிளஸ் அணு. மின் பிளஸ் அணு. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விரிவு பிளஸ் அடைந்த. விரிவு பிளஸ் அடைந்த. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதில் வந்து ஆன்சர்லாம் கிடையாது, டைரெக்டாக கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இது வந்து கேட்பாங்க எக்ஸாமில். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். பேங்க் அப்படின்னா வங்கியை குறிக்கும். செக் அப்படின்னா காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரவோலை. டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மையம். டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம். கரன்சி நோட்னா பணத்தால், பேங்க்னா வங்கி, செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரவோலை, டிஜிட்டல்னா மின்னணு மையம், டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வாணிகம், இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உழைப்பே மூலதனம் அப்படிங்கிற ஒரு கதை இந்த பாடம். ஓகேங்களா? ரெண்டே கொஷின் தான் இருக்கும், அதனால் பார்த்துக்கோங்க சிம்பிளாக. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய அறிவுரை? கஷ்டப்பட்டு தேடின பணத்தை நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சங்கிறத பொட்டியில் போட்டு பூட்டி வைக்காதீங்க அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவையார் அவர்கள். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு சொன்னது ஔவையார். பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது என்ன? பணத்தை பயன்படுத்தாமல் வச்சிருக்கிறது மடமை அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை பயன்படுத்தாமல் வச்சிருந்தா அதை மடமை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த லெசன் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ அஞ்சாவது லெசன், கடைசி லெசன். ஓகேங்களா? இந்த லெசனோட 6th second term வந்து முடியுது. தேர்ட் டேர்ம் நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அல்லது நாளன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகேவா? சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் ஐந்தாவது லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின், ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு டேஷ் எழுத்துக்கள் என்று பெயர். ஒரு பொருளை சுட்டி காட்டுதுன்னா அந்த எழுத்துக்கு தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பேர். ஓகேங்களா? சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 3 இருக்குது. சுட்டெழுத்துக்கள் மொத்தம் 3 இருக்குது. அ, இ, உ அப்படிங்கிற 3 எழுத்துக்கள் வந்து சுட்டெழுத்துக்கள். ஓகேங்களா? அதில் உ அப்படிங்கிற எழுத்து இப்போ வந்து சுட்டா பயன்படுத்துறது கிடையாது, முன்னொரு காலத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். சுட்டெழுத்துக்கள் வந்து 5 வகைப்படும். அது என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு அப்படின்னு 5 வகையாக இருக்குது. சுட்டு எழுத்துக்களின் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது எது? சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தந்துச்சுன்னா அது அகச்சுட்டு. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸாம்பிள் வந்து இவன், அவன் அப்படின்னு இருக்கா, இது அதுன்னு இருக்கா. இந்த சொற்களில் உள்ள சுட்டு எழுத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிற பிற எழுத்துக்கள் பொருள் தராது, அதுதான் அகச்சுட்டு. இப்போ ஈ எடுத்துட்டா வன் அப்படிங்கிறதுக்கு பொருள் இல்லை. ஓகேங்களா? அடுத்து சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது என்ன? வெளியே இருந்தே ஒரு சுட்டு பொருளை தரத்துக்கு அது என்ன அப்படின்னா புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். புறச்சுட்டு. ஓகேங்களா? அதாவது அவ்வானம், இம்மலை அப்படின்னு, இந்நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அந்த அவ்வு, இம்மு இதெல்லாம் எடுத்துட்டோம்னா கூட அது வந்து பொருள் தரும். ஸோ அப்போ இது புறச்சுட்டு. ஓகேங்களா? நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுவது எது? நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுவது என்ன? அண்மை சுட்டு. ஏன்னா பக்கத்தில் இருந்துச்சுன்னா அது அண்மை சுட்டு. ஓகேங்களா? இவன், இவர், இது, இவை, இம்மரம் அப்படிங்கிறதெல்லாம் அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? ஈ. ஈ அப்படிங்கிறது அண்மை சுட்டுக்குரிய எழுத்து. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து எது? அருகில் உள்ளத்துக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருக்கிறது, ரெண்டுக்கும் சென்ட்ரலில் இருக்கிறத நம்ம சுட்டி காட்டுறதுக்கு அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து அப்படின்னா ஊ அப்படிங்கிறது தான். எடுத்துக்காட்டு உது, உவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அவன் அப்படின்னு சொல்லாமல் இவன் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவன், அவன் அப்படின்னா எட்ட இருக்கிறவன். இப்போ சென்டரில் ஒருத்தன் இருக்கான்னா உவன் அப்படின்னா அவனை குறிக்கும் போல இருக்குது. ஓகேங்களா? நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணது இல்லை, அதனால். தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவது எது? தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவது எது அப்படின்னா சேய்மை சுட்டு. எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க? அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம்லாம் கொடுத்துருக்காங்க. சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? ஆ அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போ கிட்ட அண்மை சுட்டுனா ஈ, சேய்மை சுட்டுனா ஆ. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? சுட்டு திரிபு. முதல் கூற்று, அம்மரம் இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் அப்படிங்கிறத நம்ம அறிவோம். ஓகேங்களா? ஏன்னா அந்த சுட்டெழுத்தை எடுத்தாலும் பொருள் தரும். இந்த சொற்கள் அந்த மரம் இந்த வீடு என்று வழங்குகிறோம். இப்போ வந்து அந்த வீடு, இந்த மரம், இந்த வீடு, அந்த வீடு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு சொல்கிறோம். அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த இந்த அப்படின்னு வழங்குறோம். ஓகேங்களா? இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருள்களை தருவது சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த இந்தன்னு வந்தாலும் அது சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மூணு கூற்றும் சரியாக தான் கொடுத்துருக்கோம். மூணு கூற்றும் சரியாக தான் கொடுத்துருக்கோம். அடுத்து 10வது வினா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்களை முடிச்சு இப்போ வினா எழுத்துக்களுக்கு வந்துட்டோம். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்து என்று பொருள். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும் அப்படிங்கிறாங்க. அப்போ முதல் மூன்று கூற்று சரி. அப்போ அனைத்தும் சரியானது தான். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 5 வினா எழுத்துக்கள் இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படிங்கிற 5 வினா எழுத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் சரியான இணை எது? மொழியின் முதலில் வருபவை ஏ, யா அப்படிங்கிற வினா எழுத்துக்கள். எங்கு, யாருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு மொழியின் முதல்ல வருது இதெல்லாம். மொழியில் இறுதியில் வருபவை அப்படின்னா ஆ, ஓ அப்படிங்கிறது. அதாவது பேசலாமா, தெரியுமோ அப்படிங்கிறது மறைந்து வந்து வருது. ஓகேங்களா? அடுத்து மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை அப்படின்னா ஏ அப்படிங்கிற வார்த்தை, ஏன், நீதானே அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போ அனைத்தும் சரியான இணை தான் இதில் கொடுத்துருக்கோம். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? கூற்று 1 பாருங்க. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா அப்படின்னு சொல்றாங்க. அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கூற்று இரண்டுமே சரியாக தான் கொடுத்துருக்கோம். ஒன்றும் சரி, இரண்டும் சரி. ஓகேங்களா? அடுத்தது அங்கே இங்கே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதை சரியாக பொருத்துவோமா? என் வீடு டேஷ் உள்ளது. என் வீடு எங்கே இருக்குது? அதை சரியாக பொறுத்துங்க. என் வீடு டேஷ் உள்ளது அப்படின்னா அங்கே உள்ளது. தம்பி டேஷ் வா. தம்பி டேஷ் வானா இங்கே வா. நீர் டேஷ் தேங்கி இருக்கிறது. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? ஓகேங்களா? என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது அப்படிங்கிறது கேட்குறோம். ஓகேங்களா? இதெல்லாம் கேள்விகளில் வருது. கிடைக்கும் பொருள்களின் டேஷ் கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம். கிடைக்கும் பொருள்களின் டேஷை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம்னா மதிப்பை கூட்டி, மதிப்பு கூட்டு பொருட்கள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக கலைச்சொற்கள். பண்டம். பண்டம்னா என்ன? கமடிட்டி. பயண படகுகள்னா ஃபெரிஸ். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். நுகர்வோர் கன்சியூமர். ஓகேங்களா? பண்டம்னா கமாடிட்டி, பயண படகுகள்னா ஃபெரிஸ், பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ், நுகர்வோர்னா கன்சியூமர். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்ததும் பொறுத்துக்க தான். 21 கடற்பயணம் OH வாயோஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் முனைவோர் ஆண்டர்பிரனர். கலப்படம் அடல்ட்ரேஷன். வணிகர் மெர்ச்சன்ட். வணிகர்னா மெர்ச்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கும் ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஓகேங்களா? ஸோ இதோட ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் முடிஞ்சு போச்சுங்க. நாளைக்கு பார்க்க போகிறது தேர்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி ஒரு இயல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய வந்து சப்போர்ட்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சப்போர்ட்ஸ் வந்து நிறையா பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.